அலறல் சத்தம் கேட்டு திடீர்னு எழுந்த அமுதாவுக்கு முதல்ல அது என்ன சத்தம்னு புரியல. கட்டலுக்கு பக்கத்தில் இருக்க வாட்சில் டைமை பார்த்தா ராத்திரி ரெண்டரை மணி. கடந்த ரெண்டு நாளாவே அவளுக்கு இதே நேரத்தில் இந்த சத்தம் கேட்குது. ஆனால் எங்கிருந்து வருதுன்னு தான் தெரியல. ஏனோ அவளுக்கு அந்த சத்தத்தை ரொம்ப பக்கத்தில் கேட்குற மாதிரி இருந்துச்சு. பயத்தோடவே பக்கத்தில் திரும்பி பார்த்தா அவளோட கணவன் அமுதன் நல்லா தூங்கிட்டு இருந்தான். பயத்தில் நெஞ்சும் படபடன்னு அடிக்க மெல்ல எழுந்து சுத்தியும் முத்தியும் பார்த்தா இருட்டு தவிர அவ கண்ணுக்கு வேற எதுவுமே தெரியல. தன்னோட கணவனோட தூக்கம் கெடாத மாதிரி மெதுவாக நடந்து போய் ஜன்னலை திறந்து பார்த்தா அமுதா. அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்க எல்லா வீட்டோட கதவுகளும் ஜன்னல்களும் மூடி இருக்க காரிடோர் வெளிச்சத்தை தவிர வேற எதுவுமே இல்லை. திடீர்னு ஏதோ பொத்துன்னு கீழே விழுகிற மாதிரி சவுண்டு கேட்க மறுபடியும் அமுதா ஒரு முறை ஜன்னலுக்கு வெளியே எட்டி பார்த்தா. ஆனால் அவ கண்ணுக்கு எதுவுமே தெரியல. அந்த நேரத்தில் அப்படின்னு ஹாலில் இருக்க வாட்சில் இருந்து சத்தம் வர ஆல்ரெடி பயந்து போயிருந்த அமுதா இந்த சத்தத்தை கேட்டதும் இன்னும் பயந்து போய் கத்திட்டா. இந்த சத்தம் கேட்டு கண்முழிச்சு பார்த்த அமுதன் பக்கத்தில் பார்த்தா அமுதாவை காணோம். உடனே ரூம்ல இருக்கிற லைட்டை ஆன் பண்ணி பார்த்தா அமுதா ரொம்ப பயந்து போய் ஜன்னலுக்கு பக்கத்துல தன்னோட கண்களையும் கைகளால இரண்டு காதையும் இறுக்கமா மூடின மாதிரி பயந்து போய் நிக்கிறத பார்த்தான் அமுதன். உடனே அவன் பக்கத்துல போய், அமுதா இந்த நேரத்துல இங்க என்ன பண்ற அப்படின்னு கேட்டு தோள் மேல கையை வைக்க அவ பயத்துல கத்திட்டே ரெண்டு அடி பின்னாடி போய் சுவத்துல முட்டி நின்னான். அப்படி நின்னவளோட தோலை பிடிச்சி, அமுதா இங்க பாரு நான் தான் அப்படின்னு அமுதன் சொன்னதுக்கு அப்புறமா தான் அவ கண்ணையே திறந்து பார்த்தா. அமுதனை பார்த்த உடனே கட்டி பிடிச்சிக்கிட்டவ பயத்துல ஏதோ பதட்டமா சொல்ல முடியாம சொல்ல ட்ரை பண்ண அப்படியே அவளை மெதுவா அணைச்சிக்கிட்டான் அமுதன். அப்பதான் அமுதாவோட முகத்தை பார்க்கும்போது அவ முகம் ரொம்ப பயந்து போய் வேர்த்து போயிருந்தது தெரிஞ்சுது. அம்மோ ஒன்றும் இல்லடா அப்படின்னு சொல்லி அமுதாவை சமாதானம் பண்ணி கட்டிலில் உட்கார வச்சு ஒரு டம்ளர் தண்ணி கொண்டு வந்து கொடுத்தான். அதை பயத்துல நடுங்கிட்டே வாங்கி கடகடன்னு தண்ணியை குடிச்சு முடிச்சா அமுதா. அவளோட பயமும் நடுக்கமும் குறையிற வரைக்கும் வெயிட் பண்ண அமுதன் அமுதாவை பார்த்து, இப்ப சொல்லு என்ன நடந்துச்சுன்னு பொறுமையா கேட்டான். அதுக்கும் அவளும் அங்க யா யாரோ கத் கத்துனாங்க அப்படின்னு சொல்லும் போதே குரல் நடுங்க பயத்துல உடம்பெல்லாம் சிலிர்த்து போயிருந்தது. அம்மோ இங்க பாரு, இந்த நேரத்துல எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க, நீ ஏதாவது கனவு கண்டிருப்ப அப்படின்னு சமாதானம் பண்ண அமுதன் சொல்ல, இல்லைங்க கொஞ்ச நாளாவே எனக்கு இந்த சத்தம் கேட்குது, ஆனால் எங்கிருந்து வருதுன்னு தான் தெரியல. அந்த குரல்ல ஏதோ சொல்ல முடியாத வலி, சோகம், பயம் ஏ ஏதோ இருக்கு, ஆனால் என்னன்னு எனக்கு சரியா சொல்ல தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அமுதனோட முகத்தை பார்க்கும்போது அமுதன் அதை எதையுமே நம்பலைன்னு தெரிஞ்சுது. அதுக்கேற்ற மாதிரி அவனும், அம்மோ நீ வீட்டில் தனியாக இருக்கனால தான் இப்படிலாம் தோணுதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னான். நீங்கள் எப்பவும் இப்படி தான், நான் சொல்கிறத எப்பவுமே நம்புறதில்ல. ஆறு மாதத்துக்கு முன்னாடி பக்கத்து வீட்டில் இருந்து சத்தம் கேட்குதுன்னு சொன்னேன், அப்போவும் நீங்கள் நம்பலை, இப்போ மறுபடியும் அதே சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே காரிடாரில் கேட்ட காலடி சத்தத்தினாலையும் சிலரோட பேச்சு சத்தத்தினாலையும் அவளோட பேச்சு நின்றுச்சு. என்ன சத்தம்னு ரெண்டு பேரும் ஜன்னல் வழியாக எட்டி பார்க்கும்போது கீழே போலீஸும் அப்பார்ட்மெண்ட் செக்யூரிட்டியும் அங்கே இருந்தாங்க.
இந்த அப்பார்ட்மெண்ட்ல இந்த ஒரு வீடு மட்டும்தான் சார் காலியாக இருக்குன்னு செக்யூரிட்டி சொல்ல, வேற எந்த வீடும் காலியா இல்லையா, சரி கதவை திறங்க, வீட்டுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கணும்னு போலீஸ் சொல்ல, ஆறு மாசமா திறக்காம இருக்க கதவு திறக்கும்போது ஒரு மாதிரி சத்தம் வர அந்த சத்தத்தை கேட்ட அமுதா பயந்து போய் அமுதனோட கையை இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டா. இன்னைக்கு என்னதான் நடக்குதுன்னு அமுதா யோசிச்சுட்டு இருக்கும்போதே அமுதன் அமுதாவை கட்டிலில் உட்கார வச்சுட்டு வெளியே என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்னு திரும்பி நடக்க ஆரம்பிச்சான். உடனே அமுதா, என்னை தனியாக விட்டுட்டு நீங்கள் மட்டும் போறீங்களா, நானும் வரேன், எனக்கு தனியாக இருக்க பயமாக இருக்கு அப்படின்னு சொல்லும்போதே அவள் எவ்வளோ பயந்து போயிருக்கான்னு அவள் குரல்ல தெரிஞ்சுது. சரி என்ன நடக்குதுன்னு கீழே ரெண்டு பேர் எட்டி பார்க்கும்போது அங்கே போலீஸ் வண்டியும் ஆம்புலன்ஸும் நிற்கிறது தெரிஞ்சுது. அப்போது அந்த லைட் வெளிச்சத்தில் கீழே விழுந்து கிடந்த உருவத்தை பார்த்து ரெண்டு பேரும் அதிர்ச்சியாகி நின்னாங்க. ஆல்ரெடி பயந்து போயிருந்த அமுதா அந்த உருவத்தை பார்த்ததும் மயக்கமே வர அப்படியே அமுதனோட கையை இறுக்கமாக பிடிச்சிட்டு அவனோட தோளில் சாஞ்சு நின்னான். அப்போ அவளோட உள் உணர்வில் ஏதோ ஒன்று தோண அவளையே அறியாமல் அவளோட கண்ணு பக்கத்து வீட்டு பால்கனிக்கு போச்சு. மற்ற வீட்டு வெளிச்சத்தில் கூட அந்த பால்கனி ரொம்பவும் இருட்டாக இருந்துச்சு. அமுதா அதை பார்த்துட்டு இருக்கும்போதே திடீர்னு சுவத்துல ரத்தம் தெறிக்க அடர் சிகப்பு நிறத்துல ரெண்டு கண்கள் அவளை பார்க்கறத தெளிவாக தெரிஞ்சுது. அந்த கண்களை பார்த்து அதிர்ச்சியாகி கத்தக்கூட முடியாம பயத்துல மயங்கி விழுந்தா அமுதா.